அகம் வேத்தி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் அப்படின்னாரு. உடனே தசரதன் சொன்னா, என்னடா இவர் இப்படி விட மாற்றாரேன்னு. அப்ப விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார், தசரதா நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நினைச்சுட்டு இருக்கியே உன் மகன் ராமன்னு, அவன் உன் மகனே கிடையாது. ஏன்னா நீ என்ன நினைச்சுட்டு இருக்க, தசரதனுடைய மகன் ராமன். அப்ப அவனுடைய இனிஷியல் என்ன? டி ராமன். அந்த டி ராமனை சேர்த்து படிங்கோ டிராமா, அதுதான்டா உண்மை. அவன் டி ராமன் இல்ல, அது வெறும் டிராமா. அப்புறமா நீ நினைச்சுட்டு இருக்கியே அவன் உன் புள்ளன்னு. Dasharatha, you are thinking that Rama is your son. Actually, he is not your son. He is the son of sun. S U N. அவன் சூரிய குலத்தில் உதித்த திலகமடா, நீ நினைச்சுட்டு இருக்க உன்னுடைய பையன்னு நினைச்சுட்டு இருக்கடா அப்படின்றான். அதனால சொல்றேன் அகம் வேத்தி. அது மட்டும் இல்ல தசரதா, நீ வெளிக்கண்களால் பார்க்கின்றாய் ராமன் என் மகன், பன்னெண்டு வயது, கட்டிலம் காலை, அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கே. நான் சொல்றேன், அவன் நான்கு யுகத்திற்கும் அதிபதியானவன், தேவாதி தேவர்களெல்லாம் வரமாக வந்து இந்த பூலோகத்தில் பிறந்தவன். எனக்கு தெரியும் அவன் ராமன் அல்ல, மகாத்மா அப்படின்னு. அகம் வேத்தி அப்படின்னார். அது மட்டும் இல்ல, நீ எப்படியாப்பட்டவன் என்றால் நீ பிரஜனை வெறும் இந்த மக்களை மட்டும்தான் தெரிஞ்சுப்படா, ஆனா நாங்க அப்படி இல்ல, நான் முனிவர்கள் எல்லாம் தெரிந்தவன். அதற்காக தான் அவருடைய கதையை சொன்னேன். எப்படியாப்பட்டவர், எவ்வளோ ரிஷிகள் எல்லாம் இருக்காங்க இந்த உலகத்துல. இன்னைக்கும் போனீங்கன்னா ஹிமாலயத்திலயோ நர்மதாலேயோ, இப்ப திருவண்ணாமலைக்கு போனீங்கனாலோ காசிக்கு போனீங்கனாலோ எவ்வளோ சன்னியாசிங்க இருக்காங்க, எத்தனை முனிகள் இருக்காங்க, எத்தனை தேவர்கள் இருப்பாங்க. நீ வந்து வெறும் மக்களை பார்க்கிறவன், நான் முனிவர்கள் ரிஷிகள் யோகிகள் ஞானிகள் எல்லாம் பார்த்தவன். எனக்கு தெரியும் ராமன் சாதாரண மனிதன் அல்ல, அகம் வேத்தி அப்படின்னார். தசரத மகாராஜா, உனக்கு தெரிந்ததெல்லாம் வில்லும் வாளும் மட்டுமே. நான் கௌஷிக குலத்தில் பிறந்தவன், புல்லை கல் கையில் கொண்டவன், நான் தபஸ் நிறைந்தவன். அதனால் நான் சொல்கின்றேன் ராமன் சாதாரணமான ஆள் இல்ல, அகம் வேத்தி அப்படின்னார். அது மட்டும் இல்ல தசரதா, நீ மணிமுடியும் தரித்தவன். உன்னை எப்படி சொல்றாங்க மக்கள்லாம்? ராஜா ராஜான்றாங்க. ஆனா நீ வெறும் பூஜா. நான் எப்படியாப்பட்டவன்னா மகாராஜா. இன்னைக்கும் ரிஷிகளையும் சன்னியாசிகளையும் எப்படி சொல்றாங்க? மகாராஜா. ஒரு குழந்தை வந்து கேட்டான், சுவாமி நீங்க ராஜா ராஜான்னு சொல்றீங்களே, எந்த ஊருக்கு ராஜா அப்படின்னா இந்த ஊருக்கே ராஜா தான்ப்பா. ஏன்னா புறம் ஏகாதசத்வாரம், இந்த உடம்பே வந்து ஏழு துவாரங்கள் கொண்ட ஒரு நகரம் தானே. இந்த நகரத்துல எவ்வளோ விஷயங்கள்லாம் உள்ளார வந்துட்டு இருக்குல்ல.
ஆசை, கோபம், காமம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் வருதே, அங்கங்க பிளாக் பண்ணி டோல்கேட் வச்சு பிளாக் பண்ணிட்டே இருக்காங்கல்ல. அதனால இவர்கள்லாம் யாருன்னா மகாராஜா. எந்த ஊருக்கு? இந்த ஊருக்கு. அதனால விஸ்வாமித்திரர் சொல்றார், தசரதா நீ மணிமுடி தரித்தவன், நான் ஜடாமுடி தரித்தவன், அதனால் சொல்கின்றேன் அகம் வேத்தி. நீ ரஜோகுணமுடையவன், நான் சத்வகுணமுடையவன். நீ சத்திரியன், மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற, நான் ரஜோகுண சத்வகுணத்தில் இருக்கக்கூடியவன், இந்த உலகத்தையே காப்பாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதனால் சொல்றேன் அகம் வேத்தி. நீ போகத்தில் வாழக்கூடியவன், ஏன்னா தங்கு தங்கம் வெள்ளி பட்டு பீதாம்பரத்துல வாழுறவன், உனக்கு ராமனை பத்தி தெரியாதுடா, எனக்கு தெரியும், ஏன்னா நான் யோகியா இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ராமன் நீ வெறும் குழந்தைய பார்த்துட்டு இருக்க, நான் அவன் வெறும் வெறும் பரமாத்மான்னு பார்த்துட்டு இருக்கேன்டா, அதனால் சொல்கின்றேன் அகம் வேத்தி அப்படின்னா. உடனே ஒண்ணுமே புரியல, இவர் அப்படியே தசரதன் பார்த்துட்டு இருக்கான். நான் ஏதோ என் குழந்தை மூத்த பையன் ராமன் நினைச்சிட்டு இருக்கேன், இவர் ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருக்காருன்னு. விஸ்வாமித்திரர் திரும்ப சொன்னாரு, நீ புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து ராமனை பெற்றாய், நான் மோட்ச காமம் அடைய வேண்டும் என்பதற்காக ராமனை கேட்கின்றேன், தருவாயா? நீ தர்ம அர்த்தத்தை கொண்டு ராமனை பெற்றாய், நான் மோட்சத்தை அடைவதற்காக Rama ராமனை வேண்டுகின்றேன். அகம் வேத்தி, அகம் வேத்தி, நான் எனக்கு தெரியும் ராமன்னு. உடனே தசரதன் கேட்டான், உங்களுக்கு தெரியும் தெரியும் சொல்றீங்களே, சொல்லுங்கோ. எதுல தானே வந்தாரு அவரு, தேவர்களுடைய அனுகிரகத்தில் தானே வந்தவரு. தசரதன் சொல்றான், சாமி என் புள்ளி என்ன பத்தி தெரியாம உங்களுக்கு எப்படி தெரியும்னாரு. உடனே விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார், அகம்பேத்தி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம். நீ வெறும் குழந்தையா பாக்குற, நான் அவனை பகவானா பார்த்துட்டு இருக்கேன்.